எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கிருத்திகை இன்று இரவுக்குள் இந்த பொருள்களை 10 ரூபாய்க்கு வாங்கி வீட்டுக்கு எடுத்து வாருங்கள். கடன் கண்டிப்பாக அடையும், கடனே வராது, குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லணும். பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேலை கிடச்சிடணும். எல்லாரும் நம்மளை கேட்பாங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னு தெரியல, உங்கள் பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கும் போதே வேலைக்கு போயிட்டாங்க. கரெக்டான சமயத்தில் கல்யாணம் பண்ணி முடிச்சிடணும். கரெக்டான சமயத்தில் கல்யாணம் பண்ணி முடித்த உடனே அந்த வருஷமே குழந்த பிறந்துடணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய விருப்பம் எல்லாரோடைய. இப்போ சின்ன பிள்ளைங்க என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு 28 வயசு 30 வயசு அந்த மாதிரி பிள்ளைங்க தான் என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்கன்றது எனக்கு யூடியூப்லேருந்து கொடுக்குற அந்த இதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம இப்போலேருந்தே இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லும். இதெல்லாம் ஒரு ஐதீகமான விஷயங்கள். இது நம்ம எப்படி அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும் தங்கம் வாங்கணும்னு சொல்கிறாங்களோ, தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மல்லிகை பொருளாவது வீட்டில் வாங்கி வைங்க, நிரம்ப இருக்கட்டும். மல்லிகை சாமானில் மகாலட்சுமி வாசம், அதனால் மல்லிகை சாமானை கண்டிப்பாக வீட்டுக்கு அன்னைக்கு வாங்குங்க, அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குங்கன்னு நம்மளுக்கு நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அக்ஷய திருதியனால என்ன பெருகிறது, அதனால் தங்கம் வாங்கினா தங்கம் பெருகுன்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி முருகனை கும்பிடுறவங்கள பாருங்க, நல்லாவே இருப்பாங்க. நோய் நொடி வந்தால் கூட அவங்களுக்கு சின்னதாக தான் வரும், சரியாயிடும். ரொம்ப நல்லா இருப்பாங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க, கடன் இருக்காது, கடன் இருந்தாலும் அடையும். ஒரு சொத்து இருக்கும், அந்த சொத்துக்காக தான் அந்த கடனை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருப்பாங்களே தவிர ரொம்ப ஏழ்மையாலாம் இருக்க மாட்டாங்க. கவனித்து பாருங்கள். நடுத்தர வர்க்கமாக வாழ்ந்தாலே நம்மளுக்கு போதும். அதுலேயும் இந்த கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நிறைய பேர் பிள்ளைங்க என்ன பண்ணுறீங்கன்னா, மெசேஜ் எனக்கு போடுறது என்னென்னா, பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டம்மா, என்னை ரொம்ப பழகினாங்க, நகையை கொடுத்து ஏமாந்துட்டேன், நகையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படியாவது அந்த நகை எனக்கு திரும்ப வந்துடணும், என் பணம் எனக்கு திரும்ப வந்துட்டாலே என்னோடய பிரச்சனை முடிஞ்சிடும். உண்மைதானுங்களா? அவங்களுடைய பாவத்தை அந்த நேரத்துக்கு நீங்கள் எவ்வளோ இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது அந்த காசை நீங்கள் கேட்டு வாங்கியிருப்பீங்க. அந்த பணத்தை அவங்களுக்கு திரும்ப அந்த நேரத்துக்கு கொடுத்துடணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வயிறறிவாங்க நினச்சி பாருங்கள். யாராவது அந்த மாதிரி பணத்தை வச்சுருந்தீங்கன்னா, உங்களுக்கு இருந்தது என்னால் கொடுக்க முடியலம்மா, அதனால தாம்மா நான் கொடுக்கலன்னு நீங்கள் நினச்சா கூட, உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 20 ரூபாய் எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட அந்த கடனை அடைங்கன்னு, இந்தாம்மா இதை வச்சுக்கோன்னு கொடுங்க.
பரவாயில்ல, என்னால் இது முடியுது, நான் என் வாழ்நாள் முழுவதுக்குள்ளும் உங்கள் கடனை அடைச்சிருவேன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் அடையும். இப்போ நம்ம முருகனை நினச்சி இன்றைக்கி கிருத்திகைக்கு விரதம் இருக்கிறவங்க இருங்க, எல்லாமே செய்யுங்க. சாயங்காலம் விளக்கேற்றுங்க, மறந்துடாதீங்க. வீட்டில் விளக்கேற்ற மறந்துடாதீங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றிருப்பீங்க. மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறவங்க வீடு நல்ல ஒரு சுபிக்ஷமான வீடாக தான் இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் போதே நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், பிள்ளைங்க படிக்கும்போது வேலை கிடைக்கும், என் கணவர் ஆயில் நல்லா இருக்கணும், எனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். நம்ம குடும்பத்தை பற்றி தான் நம்ம எல்லாமே யோசிப்போம். வேறு யாரை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. அந்த நேரத்தில் இவ அப்படி இருக்காளே, இவ இப்படி இருக்காளே, இவங்க இந்த நகை போட்டிருக்காங்களே, இவங்க இந்த வளையல் வாங்கிட்டாங்களே, வேணவே வேணாம். நம்மளுக்கு அந்த விஷயமே வேண்டாம். நாம் கடன் இல்லாமல் இருந்தாலே போதும், நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்வு. சரிம்மா, 10 ரூபாய்க்கு என்னம்மா வாங்கிட்டு வரணும்? முடிஞ்ச அளவுக்கு இரவுக்குள்ளே. அது இப்போ உங்கள் கணவர் வெளியில் வேலைக்கு போயிருக்காரு, இல்லை இப்போ உங்கள் பிள்ளைங்க வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க, படிக்க போயிருக்காங்க, அவங்கக்கிட்ட கூட சொல்லி இதை வரும்பொழுது வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, நான் எழுதி கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த கடன் அடைஞ்சி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு ஒரு கிருத்திகைக்கு நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு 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 கோவிலுக்கு நம்ம போகிறோம், அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம அந்த வாரம் ஏதாவது நமக்கு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, நான் அந்த கோவிலுக்கு போனேன், எனக்கு நல்லது நடந்துச்சு, நான் இந்த பொருள் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு இந்த மாதம் எனக்கு ஓகேவாக இருந்தது. அதே மாதிரி கேலண்டர் கூட பாருங்களேன், ஒரு கடையில் வாங்கி வச்சோம்னா எனக்கு இந்த கடை ரொம்ப ராசியாக இருக்குது, அதே வருஷம் அடுத்த கேலண்டர் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. ஒன்றும் இல்லை, 10 ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்க சொல்லுங்கள். அது கூட கொஞ்சம் விரலி மஞ்சள், ஒரே ஒரு விரலி மஞ்சள் கூட கேட்க சொல்லுங்கள். அதுக்குரிய வேலை இப்போல்லாம் பாருங்களேன், ஒரே ஒரு கிழங்கு எடுத்து கூட எடை போட்டு வாங்கின்னு வரோம் நம்ம. ஒரு எவ்வளோ காய் நமக்கு வேணுமோ அந்த காயெல்லாம் 100 கிராம் காய். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் அரை கிலோ கால் கிலோ அப்படிலாம் நம்ம வாங்கணும். இப்போல்லாம் அப்படி இல்லை. 2 கத்திரிக்காய் எடுத்து போட்டால் கூட 100 கிராம் இருந்துச்சுன்னா 100 கிராம் விலை கொடுத்துட்டு நம்ம கத்திரிக்காய் வாங்கிட்டு வரோம். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் நீங்கள் கேளுங்க. இது கூட மறக்காமல் இந்த ஒரு பொருளையும் சேர்த்து வாங்கணும். டைமண்டு கற்கண்டு, கல்லுப்பு முக்கியம். கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, ஒரு விரலி மஞ்சள். எவ்வளோ விரலி மஞ்சள்? இப்போ ஒரு 50 கிராம் கூட வாங்குங்க. அதனால் நான் ஒரு விரலி மஞ்சள் கேட்டால் அவங்க கொடுக்கலன்னு திரும்பி வந்துடாதீங்க. ஒரு 25 கிராம் கொடுங்கம்மா அப்படின்னு வாங்குங்க. ஏன்னா விரலி மஞ்சள் ஆகப்பட்டது எங்கெல்லாம் இருக்குதோ அந்த வீட்டில், நம்ம வீட்டில் நீங்கள் நினைப்பீங்க வெளியில் வச்சா அதில் பூச்சி வருதுமான்னு நினைக்கிறீங்களா? ஒரு டப்பாவில், சில்வர் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் அது கெடாது. அந்த விரலி மஞ்சள் என்பது நம்ம வீட்டில் இருக்க வேண்டும். கல்லுப்பு என்பது வீட்டில் நிறைஞ்சு இருக்க வேண்டும். அதுக்கடுத்து டைமண்டு கற்கண்டு என்பது வீட்டில் இருக்க வேண்டும். இது எல்லாமே நம்ம வீட்டில் அந்த வறுமை வராமல் தடுக்கக்கூடிய பொருட்கள். இந்த இன்னைக்கு வாங்குங்க, இன்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு இன்னைக்கு வாங்க சொல்லுங்க. நீங்களே கூட இல்லை என் பிள்ளைங்கள்லாம் வாங்கலை வெளில போயிருக்காங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. குளிச்சு முடிச்சுட்டு சாயங்காலம் கூட மாலை இரவுக்குள்ளே எப்பயாவது ஒரு நேரம் அந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, விரலி மஞ்சள் ஒரு 25 கிராம். நான் கம்மியாக சொல்கிறேன், உங்களால் நீங்கள் நிறையா வாங்கி அம்மா எனக்கு மிளகாத்தூள் அரைக்கிற வேலை இருக்குமான்னா நீங்கள் நிறையா கூட விரலி மஞ்சள் வாங்கிக்கோங்க. விரலி மஞ்சள் அது கூட டைமண்டு கற்கண்டு இது மூணும் நீங்கள் வாங்கிட்டு வரும்பொழுது ஐஸ்வர்யம் பெருகும். நம்ம வீட்டுக்கு அலாதியான அந்த செல்வம் வந்து சேரும். நம்ம எந்த பாடு உழைச்சாலும் என் கையில் காசு தங்கலை, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு இன்றைக்கி 200 ரூபாய் எடுத்து வைக்கிறேன், நாளைக்கு 300 ரூபாயா செலவு வருது, அது எல்லாமே குறைக்கப்படும். இந்த டாக்டர் செலவாக ஆஸ்பத்திரி செலவாகவே போகுது, அது குறையும். நிஜமாக சொல்கிறேன், கடன் அடையும். கடன் எப்பாடுபட்டனாலும் எந்த விஷயத்துலாவது கடன், எந்த ஒரு விஷயமே நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்பிக்கை வச்சு முழு நம்பிக்கை, நான் இதை வாங்குறேன், என் குடும்பம் இன்றைக்கி நல்லாயிருக்கும், செல்வ செழிப்போடு என் குடும்பம் மேல் நோக்கி சொல்லும். அதுவும் கிருத்திகை அன்னைக்கு, மார்கழி மாத கிருத்திகை இல்லைங்களா? தை கிருத்திகை ரொம்ப பிரசித்தம். அதுக்கும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அப்புறமா போடுறேன் அடுத்த மாதம். இப்போது இந்த மார்கழி கிருத்திகையில் இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு, மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு, உப்பு மேலெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளிச்சு, ஏன்னா பலர் அது கைப்பட்டிருக்கும் அதில் இல்லைங்களா? சுத்தம் குளிக்காமல் இருந்திருப்பாங்க சில பேர், ஏதோ ஒன்று, அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். மஞ்சள் தண்ணீரை தெளிச்சுட்டு பணம் கூட சில பேர் காசு கொடுத்த உடனே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வைக்கிறோம். அப்போ வைக்கும் பொழுது ஒரு சிலர் சொல்கிறாங்க, அம்மா அது பலரது கைப்பட்டு வருது, அந்த பணத்தை கொண்டே பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஒரு வேலை செய்யுங்க, அந்த பணத்து மேலே கொஞ்சம் மஞ்சள் நீர், நீங்கள் நல்லா பாருங்களேன், அந்த காலத்தெல்லாம் சரி அது வேண்டாம் நம்மளுக்கு, மஞ்சள் நீர் தெளிச்சிட்டு தான் அந்த ஒரு பொருளை உள்ளே எடுத்துகிட்டு போவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது பரவாயில்ல. இப்போ இது வந்து எப்படின்னா, பணத்து மேலே மஞ்சள் நீரை தெளிச்சிட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் நம்ம வைக்கணும், சரிங்களா? அதன் மாதிரி நீங்கள் பணத்தை கூட பூஜை அறையில் வச்சு எடுத்து செலவு பண்ணுங்களேன், வீண் விரைய செலவு வராது. அதே மாதிரி இந்த பொருள் கல்லுப்பு, மஞ்சள், அடுத்தது டைமண்டு கற்கண்டு 5 ரூபாய்க்கு கேளுங்க, ரொம்ப வேண்டாம். வாங்கிட்டு வந்து லைட்டாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அது மேலே பூஜை அறையில் வைங்க. கடன் கண்டிப்பாக அடையும். இதை வாங்க வாங்க நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.